அதிகமாகுது நபிகள் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்பு படிக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் படிப்பை விட்டுட்டு போதையில இறங்கினால் நாளைய நாட்டை ஆளக்கூடியவர்களில் முஸ்லிம்கள் எங்கே ஒரு காலம் இருந்தது இலங்கையிலே முஸ்லிம்கள் தான் கல்வியில வியாபாரத்தில் உயர்ந்தவர்களா ஐயாண்டுதான் சொல்ற முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் என்றால் அவங்களோட ஏரியாவில் மதுவான கடை இருக்காது முஸ்லிம்கள் என்றால் வட்டிக்கு கொடுக்க மாட்டாங்க முஸ்லீம்கள் என்றால் கொலை செய்ய மாட்டாங்க கொள்ளையடிக்க மாட்டான் இப்படித்தான் முஸ்லிம்கள் நம்பிக்கை ஆரம்ப காலத்துல மன்னராட்சி இலங்கையில ஒரே நேரத்தில் பல மன்னர்கள் அனுராதபுரம் என்ற பெயர் வந்ததை அனுராஜபுரம் என்ற சொல் மருகித்தான் தொண்ணூறு ஆட்சியாளர்கள் மன்னர்கள் ஆன்ற பகுதி அனுராஜபுரம் அனுராதபுரம் அப்ப அந்த மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது குளங்களை கட்டுவாங்க குளம் தான் அவர்களுடைய வளம் நீர் தான் அவர்களுடைய முதலீடு விவசாயம் தான் அவர்களுடைய பொருளாதாரம் எங்க மனிதன் இருக்கிறானோ அங்க நீர் இருக்கும் நீர் இருக்கிற இடத்துல தான் மனிதன் இருப்பான் அதனாலதான் நதிக்கரை நாகரிகங்கள் வந்தது சிந்து நதிக்கரை நாகரிகம் நெயில் நதிக்கரை நாகரிகம் இப்படி நதிக்கரை நாகரிகங்கள் வந்தது என்னென்றா மனிதன் நதியோரத்தில் இருக்கிறதுனால இலங்கையில மன்னர்கள் வெட்டின குளங்கள் இலங்கையில உள்ள ஹிஸ்டரி படித்தவர்கள் எடுத்து பாருங்க குளங்களின் அணைக்கட்டுக்கு அருகிலே இருந்த ஒவ்வொரு ஊரும் முஸ்லிம் இலங்கையில மன்னர்கள் வெட்டின குளங்களுக்கு அணை இருக்கு அணை கட்டு தான் அவர்களுடைய தலை அணை கட்டு இரவோடு இரவாக உடைக்கப்பட்டால் ஆட்சி கவுளும் அதனால் அணை அருகிலே நம்பிக்கையானவர்கள் வாழ வைக்கப்பட வேண்டும் முஸ்லிம்கள் தான் இலங்கையில உள்ள குளங்களின் அணைக்கட்டுக்கு அருகிலே இருந்தவர்கள் வரலாற்று புரட்டிப்பாரு அப்ப முஸ்லிம்கள் மேல அந்த நேரத்து மன்னர்கள் நம்பிக்கை கொண்டு வந்தாங்க நம்பிக்கை இருந்துச்சு இலங்கையினுடைய பாட ஒரு தூக்கிட்டாங்க அன்னை காலமா ஒரு மத ஒரு வெறி கொண்டவர்கள் வந்து என்ன செய்றாங்க அதை தூக்கிட்டாங்க என்ன பங்கர கம்மன் என்ற ஊர் வந்த வரலாறு புத்தகத்தில் பங்கரகம் மகியங்கனை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பங்கரகம் ஊர் எப்படி வந்துச்சு என்று கேட்டால் ஒரு சிங்கள மன்னனின் எதிரியிடம் இருந்து அந்த மன்னனை உயிரை கொடுத்து ஒரு முஸ்லிம் பெண் காப்பாத்தினால் அவளை வெட்டி அறிஞ்சிட்டு போனாங்க அப்ப கூட காட்டி கொடுக்கவில்லை அந்த மன்னன் வெளியில வந்து அந்த முஸ்லிம் தாயினுடைய ரத்தத்தை அள்ளி உடம்புல பூசி என்னை காப்பாத்திய ரத்தம் என்றான் அதனாலதான் முஸ்லிளுக்கு என்னை தாய்க்காக வேண்டி அந்த ஏரியாவையே முஸ்லிம்களுக்கு அந்த மன்னன் எழுதி கொடுத்தான் அந்த ஊரு தான் பங்கரகம் இது இலங்கையினுடைய பாட புத்தகம் சொல்லுது அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாங்க படித்தவர்களாக இருந்தாங்க ஆட்சியாளர்களுக்கு ஆலோசனையாளர்களாக முஸ்லிம்கள் இருந்தாங்க டி பி ஜாயா இது மாதிரி படிப்பில் கல்வியை கொண்டு வந்த பலரை சொல்லலாம் இப்படிப்பட்டவர்கள் இருந்து வாழ்ந்த இந்த நாட்டில் முஸ்லீம் என்றாலே தூள்காரன் என்று சொல்ற அளவுக்கு போயாச்சு முஸ்லீம் என்றால் காரி துப்புற அளவுக்கு போயாச்சு முஸ்லீம்கள் அந்த பழக்கிழமை எப்படி வந்துச்சு என்று தெரியல் சமுதாய தலைமைகள் எங்கே பள்ளிவாசல்கள் நிர்வாகங்கள் எங்கே எப்படி சொல்ல முடியும் பள்ளிவாசல் நிர்வாகம் தடுக்கிறேன் ஏண்டா வீடி கொம்பனி நடத்துறவர் தான் பள்ளி தலைவர் அவர் எப்படி போதையை தடுக்கிறார் சிக்கரட்டி விற்கிற ஏஜெண்ட் செய்யறவர் பள்ளிக்கு சந்தா மறைக்க அப்ப எப்படி நம்ம கிட்ட நல்லது நடக்குது சிந்திச்சு பார்க்கணும் நீங்க பள்ளிக்கு வசூலுக்கு போனா முதல்ல அவர்கிட்ட புத்தி பார்ப்போம் அவங்கள காசி வேண்டாம் நீங்க வியாபாரம் பண்றீங்க சிக்கெட்டு விக்கைய முதல்ல தான் நிப்பாட்டுங்கன்னு சொல்லுவோம் அப்ப எந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்தில் இந்த சீர்கேடுகள் நடந்துகிட்டு இருக்கு முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன அப்ப முஸ்லிம்கள் இந்த போதை வஸ்துக்கு அதிகமாயிட்டு போறாங்க நாம இலங்கையினுடைய சனத்தொகையில புள்ளி விவரத்தின்படி நாங்க மூணாவது எட்டு சதவீதம் தான் முஸ்லீம்கள் எட்டு சதவீதம் முஸ்லீம்கள் ஆனா ஜெயில போதை வஸ்து பாவனையிலும் விற்பனையிலும் பிடிபட்ட கைதிகள்ல முதல் சதவீதம் நம்ம தாங்கள் அதிகமானவர்கள் முஸ்லீம்கள் தான் ஏ இந்த நிலைமை எப்படி இது நடக்குது நம்முடைய சமுதாயம் விழிப்புணர்வு ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்ண முழிப்பன் நபிகள் நான் சலல்லா சலம் அவங்க சொன்னாங்க மன்றா மின்குமுல் முன்கரஃபலியோ கையோவி எதிர்கென்றாங்க உங்களை யார் ஒரு பாவத்தை கண்ணால காண்றீங்களோ கையால தடுங்குறாங்க சந்தையில நின்றா பன்னெண்டு மணி போகிறோம் நிற்காம் போகிறான் வாரான் நின்றா சந்தையைப்படுங்க நமக்கென்னவா போன்னுடு போகாதீங்க குடி குடி புதுசா குடியேறாங்க வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வாரானுகள் இருக்கானுகள் சனம் பெறுது போகுது என்னன்னு கேட்டா பெட்ஷீட் கதிரை செட்டு விற்க புதுசா வந்திருக்கா அந்த கதிரை சட்டை ஒன்பது மாசமா வச்சிருக்கான் ஒன்றும் விக்குது இல்ல ஆனா வீட்டுக்கு வாடகை பேருக்கு தான் கதிரை செட்டு வாப்பா விற்கிறது தூள் ஒரு பாட்டி வீட்டுக்கு வாடகைக்கு வந்து பெட்ஷீட்டு விற்கிறேன் காலத்தால் ஒரு கட்டு பெட்ஷீட் எடுத்துக்கு போயிட்டு வரோம் மொத்த பெச்சுட்டே ரெண்டாயிரத்தி தான் பேரும் அந்த கையில் இருக்கிறது அதை வச்சுக்கிட்டு நாலு பேர் ஊடு வாடகைக்கடுத்து தங்கி இருக்கான்கள் ஒரு டவுட் வந்த அந்த ஏரியாவில் உள்ள ஒருத்தர் அறிவிக்க வேண்டிய இடத்துல அறிவிச்சு விட்டார் அவனர்கள் என்ன செஞ்சா உழவுப்பட அவனால் வந்த அந்த ஏரியா பீச் ஏரியா தான் படங்க விரிச்சு நெல்லு காய வச்சு அங்கேயே குடியிருந்த ஊட்டு ஒழுங்க படங்க விரிச்சு காய வச்சு குந்திக்கிருந்தான் ஒரு ரெண்டு நாள் தான் காய வச்சேன் ரெண்டாவது அண்டர் ரவுண்டை பண்ணி முழு பெரிய பிடிச்சா அள்ளினேன் அவங்களுக்கு தெரியும் சிலர் கேள்விப்பட்டேன் என்ன சொல்றதா கதி கொடுங்க புதுசாக வாராம் குடியிருக்கான் என்னமோ ஆள் போகுது வருகுது என்னமோ நடக்குது சம்திங் ராங் வாகனங்கள் வருகுது போகுது இது கொஞ்சம் அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்முடைய ஊர் நம்முடைய தெரு நம்முடைய பிள்ளைகள் விளையாடுற கிரௌண்டு நம்முடைய மக்கள் போகக்கூடிய பாதை وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا